ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கப்பெண்ணே சீரியலில் வந்து அப்கமிங் எபிசோடில் வந்து எப்படிலாம் கதை இருக்குன்னு பற்றி பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சிங்கப்பெண்ணே சீரியலில் வந்து நம்ம அன்பு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போட்டாங்க. ஆனால் வந்து அரவிந்த் வந்து பிளான் போட்டு வந்து போலீஸ்கிட்ட பணம் கொடுத்து வந்து எப்படியாவது வந்து அன்பை வந்து வெளியே விட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் வந்து போலீஸும் வந்து கோர்ட்டுக்கு போகிற வழியில வச்சு நம்ம அன்பை வந்து போட்டு தள்ளணும் அப்படின்னு போ மேல் மேலதிகாரி வந்து சின்ன போலீஸ்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. அதனால் வந்து அன்பை கொல்லதுக்கு வந்து சதி திட்டத்தை போட்டாங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து அன்பை கொல்ல முடியாது. அதுக்கு முன்னால் வந்து யார் வந்து காப்பாற்ற போகிறாங்கன்னு தெரியல. ஒருவேளை வந்து மகேஷ் வந்து காப்பாற்றலாம் அப்படின்னு தான் வந்து தோணுது. நம்ம ஆனந்தியும் போய் வந்து வார்டன்ட்ட போய் சொல்லி எப்படியாவது வந்து மகேஷ் சாரை வந்து கூட்டு வந்து அன்பை வந்து வெளியே எடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து மகேஷ் தான் வந்து அந்த கொலை பண்ண போகிற திட்டத்தில் வந்து கண்டிப்பாக வந்து அரவிந்த் வந்து மாட்ட போகிறாரு. அடுத்த எபிசோடில் வந்து அரவிந்த் வந்து கண்டிப்பாக வந்து மாட்டுவார் அப்படி தான் எனக்கு தோணுது. அன்பும் மகேஷும் சேர்ந்து வந்து அரவிந்தை போட்டு பொழக்க போகிறாங்க அப்படி தான் எனக்கு தோணுது. கண்டிப்பாக வந்து அப்படி கதை போனால் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். மகேஷ் வந்து திருந்தி திருந்தி வந்து அன்பும் அன்பையும் சேர்த்து வைக்கணும் தான் எல்லாருமே வந்து ஆசைப்படுறாங்க. அதேமாரி வந்து மகேஷ் வந்து திருந்தி அன்பும் அன்பையும் சேர்த்து வச்சா நல்லாயிருக்கும். யாரெல்லாம் நீங்களும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye friend.